நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கேன். கடலூர் மாவட்டத்தில் வடலூரில் இருக்கேன். வடலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கருங்குழி என்ற கிராமத்தில் இருக்கேன். இது ஒரு அழகிய சிற்றூர். இந்த ஊரை பாருங்களேன், தெருக்களை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அழகா அந்த வீதிகள் அகலகலமாக நல்லா இருக்கு. வீடுகளும் அழகழகா ஒவ்வொரு வீடுகளும் இருக்கு. ஓட்டு வீடுகள், காங்கிரீட் இட்ட வீடுகளை பார்க்குறோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வள்ளலார் பெருமான் வந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்றி வச்ச பச்சை தண்ணீரை விளக்கேற்றி வச்சிருக்காரு. அது எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, அந்த போர்டு கூட போட்டிருக்காங்க பாருங்க. வள்ளலார் தண்ணீரில் விளக்கு எரிந்த இல்லம் கருங்குழி, நற்கருங்குழின்னு இன்னொரு பேர் வச்சிருக்காங்க. அதே போல் இங்கே சுத்த சன்மார்க்க சமயத்தை நிறுவனரும் வள்ளலார் தான். இங்கே இந்த இடத்துல தான் நிறுவனர். அந்த இல்லம் தான் இது. இப்போ புதுச்சு புதுப்பிச்சிருக்காங்க, பழமை மாறாமல் புதுப்பிச்சிருக்காங்க. உள்ளே வந்து விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பார்க்கறதுக்கு தான் நம்ம போகிறோம். இந்த வழியாக வந்தோம்னா ரெண்டு வாசல் இருக்குது. அதில் அந்த வாசல் வழியாக போனோம்னா பார்க்கலாம். இங்கே இங்கே போட்டு பாருங்க, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணைன்னு போட்டிருக்காங்க. திருவருக திருவருட் பிரகாச வள்ளலார் பெருமானார். இங்கே பாருங்க, இங்கே இங்கே போட்டிருக்கு பாருங்க, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு போட்டிருக்கு. திரு வருட்பிரகாச வள்ளலார் பெருமானார் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வரை ஒன்பது ஆண்டு காலம் வாழ்ந்த இல்லை, ஒன்பது வருஷம் இங்கே தான் வாழ்ந்திருக்கிறாரு. முதல் நான்கு திருமுறைகள் அருளி வெளியிட்ட இடம். அதான் நான்கு திருமுறைகளை இங்கே வெளியிட்டிருக்காரு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் தொடங்கிய இடமும் இங்கே தான். அதே மாதிரி தண்ணீரை விளக்கெறிந்த இல்லமும் இதுதான். இதுக்கு இப்போ நற்கருங்குழி வடலூர் வச்சிருக்கிறாங்க. இதுதான் பாருங்க, முன்னாடி ஒரு மண்டபம் இருக்கு பாருங்க. நான் தூரத்துலேருந்து காமிக்கிறேன், என்னோட வீடியோ எடுத்துக்கிற அனுமதி கொடுத்துட்டாங்க. பாருங்க, எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, புலால் உண்ணாமை. இந்த விளக்கு கூட உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. அருட்பெருஞ்சோதி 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 பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை. இது பாருங்க, அவருடைய பழைய புகைப்படம் இங்கே இருக்கு. அதே மாதிரி அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க பக்கத்தில். அதான் வள்ளலார் ஏற்றி வைத்த விளக்கு, தண்ணீரில் ஏற்றி வைத்த விளக்கு இன்னும் முந்நூறு ஆண்டு காலமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது அற்புதமான ஆலயம் பாருங்க. வள்ளலார் பெருமான் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அவர் அந்த வெள்ளை ஆடை அணிஞ்சு இங்கே மீசையோட காட்சி கொடுத்துட்டு இருக்காரு.
நம்ம வீடியோ அனுமதி பெற்று தான் எடுக்கிறோம், எடுத்துக்க சொல்லிட்டாங்க. நீங்களும் வந்து வடலூர் வந்தீங்கன்னா இந்த விள இலக்க இந்த இல்லத்தை தவறாமல் வந்து பாருங்கள். பச்சை தண்ணியில் விளக்கெரிஞ்ச இடம். இங்கே கொடிமரம் கூட வச்சுருக்காங்க, கொடிமரம் வச்சுருக்காங்க. இங்கே அவர் அவருடைய அந்த பாசுரங்க, அந்த பாடல்கள்லாம் இங்கே கல்வெட்டில் செதுக்கி வச்சுருக்காங்க. வள்ளலாருனாவே தைப்பூசத்துக்கு அங்கே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற மாதிரி இருக்கு அந்த வட வடலூரில். இங்கேயும் வந்து வந்து வழிபாடு பண்ணுறவங்க பண்ணுவாங்க. சில பேர்த்துக்கு இந்த இடம் தெரியாது. பாருங்க, ஜோதிக்குடி, அனந்தக்குடி, இதுல எல்லாம் அவருடைய வாசகங்கள் வைக்கப்பட்டிருக்கு. சிற்பத்தகட்டால மேய்ஞ்சிருக்காங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை. நீங்களும் வடலூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வடலூர் பக்கத்தில் கூடிய இந்த கருங்குழி அப்படிங்கிற நற்கருங்குழி இந்த கிராமத்துக்கு வாங்க. இந்த வள்ளலார் பச்சை தண்ணியில் விளக்கெரிஞ்ச இடத்த பார்த்துட்டு அவர் அவர் ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.